Welcome to Varshini Vlog. Varshini Vlogல இன்னைக்கு சூப்பரான கோவில் style புளியோதரை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள், இந்த டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இந்த டேபிள் ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு தனியா, ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வேணும், பெருங்காயம் ஜீரகத்துக்காக, அதுக்கப்புறம் ஜீரணத்துக்கு, அதுக்கப்புறம் எண்ணெய்ங்க. நான் கடலெண்ணெய் எடுக்க போகிறேன், நீங்கள் நல்லெண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். புளி ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி வந்து நல்ல தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து எப்படி செய்யணும்னா புளியோகரை பவுடர் செய்யணுங்க. ஃபஸ்ட்டு புளியோதரை பவுடர் செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேஸ்ட் பண்ணுவோம். அதான் நான் ப்ராசஸ் போக போக எப்படிங்கிறது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு, தனியா, ஒரு சொட்டு கூட எண்ணெய் வேண்டாங்க. இந்த மாதிரி பெருங்காயம் போட்டு எல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் டென் டேஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ that வெளியிலேயே வச்சாலும் ஒன்றும் கெட்டு போகாது. அதனால தான் நம்ம ஒரு சொட்டு எண்ணெய் விடாமல் இந்த பொடியை, புளியோகரை பொடி ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லையா, அதனால தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வறுபடணுங்க. நல்லா மணமும் வந்துருச்சு. நல்ல ஒரு செவன் மினிட்ஸ் ஆச்சுங்க. லோ வெரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துருக்கேன். எல்லாம் நல்லா சவந்து வந்திருக்கு பாருங்க. ஆனால் கருகக்கூடாது, அதனால தான் வெரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தேங்க. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொட்டி ஆற விடணும். தேவையான பொருட்கள் வந்து ஒரு வரமிளகா, ஒரு இருபது வரமிளகா எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி ரெட் சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு மூணு டீஸ்பூன், என்கிட்ட ஒரு டீஸ்பூன் அளவு தான் ஜீரகம் இருந்தது. அப்புறம் ஜீரகத்தூள் பெ தூளாக எடுத்துட்டேங்க ரெண்டு டீஸ்பூன் அளவு. அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து மிளகு, வரமிளகா நிறைய எடுத்துக்கணும். மிளகு வந்து கொஞ்சம் அதோட ஒரு கால் பாகம், ஒரு பத்து பன்னெண்டு மிளகு தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் கூட வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணணும். ஒன்று ஒன்றா வறுத்துட்டு நான் காமிக்கிறேங்க. நல்லா கிறிஸ்ப் ஆகுங்க, நல்லா நொறுக்கிற மாதிரி வரும் வரமிளகா, நல்ல மணம் வரும். குருமிளகு ஜீரகமும் நல்ல மணம் வரும். அது வர வெரி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கை எடுக்காம வறுத்து விட்டுட்டே இருங்க. நான் வறுத்த பிறகு காணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா சவந்து வறுபட்டு வந்துருச்சு பாருங்க. நல்லா மணம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இதையும் கொட்டிக்கலாம். நல்லா ஆறின பிறகு அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. மிச்ச ப்ராசஸ் எப்படி கண்டினியூ பண்ணுறதுங்கிறது நான் இப்போ சொல்கிறேங்க.
இதுதான் புளியோகரை பவுடருக்குள்ள மசாலா. இது ஆறின பிறகு ஃபேனுக்கு கீழே வைக்க போகிறேன். ஆறின பிறகு அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் புளியோகரை பேஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறது காமிக்கிறேங்க. புளியோகரை பேஸ்ட் பண்ணுங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா தாராளமாக எடுத்துக்கணுங்க. அப்பதான் புளிக்காய்ச்சல் நல்லா வரும். இது வந்து புளியோகரை பேஸ்ட் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு பண்ணினது புளியோகரை பவுடர். அதுக்கு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நான் செக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் செக்கு நல்லெண்ணெயில் பண்ணாலும் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கையளவு வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. அதுதான் எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அது தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அது முரு முருகெலாம் நல்லா வருங்க, கிறிஸ்பினஸ் இருக்கும். நம்ம அப்படியே புளியை கொதிக்க விட்டுட்டா அந்த கிறிஸ்பினஸ் வராது. அதனால ஃபஸ்ட்டு தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது காமிக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அந்த எண்ணெயே தான், அந்த நாலு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெயை தான். அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போடணுங்க. எவ்வளோ வேணும்னாலும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு திரும்ப நம்ம கடலைப்பருப்பு போடணும். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. நான் ஒரு நாலு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் நல்லா சேர்த்துட்டேங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவு வருங்க. பன்னெண்டு பிஞ்சு போடுறேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் அது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு இந்த புளிக்காய்ச்சல் புளியோதரைக்கு உள்ள ஃபுல் தேவையான அளவு, எதுலேயுமே உப்பு சேர்க்கலை மொத்தமாக நான், அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வே தேவைப்பட்டதுன்னா கடைசியில் திரும்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது வறுபட்டு வரணுங்க. புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. மீடியம் திக்னஸில் இருக்குங்க. புளி தண்ணி தனியாக நம்ம வந்து நல்லா மசிச்சுட்டு இல்லாட்டி வெந்நீர் விட்டுட்டு நம்ம இருபது நிமிஷம் ஊற போட்டு நல்லா எடுத்து வச்சுட்டேங்க. எனக்கு ஒன்றரை பவுல் அளவு வருதுங்க. அது நல்லா நெக்ஸ்ட் கொதிக்க விடணும். இந்த நம்ம வறு வறுக்க போட்ட சாமானெல்லாம் வறுப்பட்ட பிறகு நல்லா கொதிக்க விடணுங்க புளி தண்ணி ஊற்றி. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி புளி தண்ணியை விட்டுருங்க.
உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு, பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தாளிக்கிற சாமானெல்லாம் வறுக்க வச்சாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு அந்த புளி தண்ணியும் விட்டாச்சுங்க. கரைச்சிட்டு நல்லா புளி அந்த தூள் அந்த இதெல்லாம் எடுத்துடணும். குருணையெல்லாம் எடுத்துட்டு நல்லா வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிட்டு போடுங்க. அப்போ தான் வாயில் சிக்காது அந்த நார்லாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இருபது நிமிஷம் அந்த புளித்தண்ணியை நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ நம்ம புளியோகரை பவுடர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சோமே அந்த பவுடரை, அந்த ட்ரை பவுடரை இதில் சேர்த்துடலாங்க. நல்லா உடனே இப்படி கரண்டி வச்சு கிளறி விட்டுருங்க. கட்டி தட்டாமல் இருக்கும். அப்போதான் நல்லா கிளறி விடுங்க. லம்ஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் நல்லா. இப்போ லோ ஆக்கிடலாம் ஃப்ளேமு. இப்போ வறுத்து வச்ச கடலை இருக்கு இல்லையாங்க, வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கடலையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பபிள்ஸ் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இதாக வருது பாருங்க, இப்படி பபிள்ஸ் மாதிரி இப்படி அடிச்சுட்டு. ஸோ இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சாச்சுங்கிறதுக்கு அர்த்தம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் கார்னிஷ் பண்ணிட்டு காமிக்கிறேங்க. கோவில் ஸ்டைலில் புளியோகரை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரைஸில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, மணமும் நல்லாயிருக்கு. புளியோகரை பேஸ்ட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மெத்தட் இதே மெத்தடில் இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்கள். சரி, ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் எல்லாருக்கும் வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that channel develop பண்ண சௌரியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் போடுறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் ரெசிபி வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.